அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் இரண்டாம் நாள். இன்றைய நாள் ஆவணி மாதத்தின் முதல் ஞாயிறு. இன்றைய நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, அசைவ உணவு சாப்பிட்டு இருந்தாலும் கூட இந்த ஒரு வரியை சொல்லிட்டு தூங்குங்க. வாராகி தேவியின் அருளால் உங்கள் மனக்குறைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்கும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நிறைய பதிவுகளில் நான் தொடர்ந்து சொல்கிறது, சில நாட்களில் சில நேரங்களில் நம்மை சுற்றி இந்த பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கும். அதை நம்ம ஈர்த்து நம்மக்கிட்ட ஆற்றலாக கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு மந்திரம், தாந்திரீகம், வழிபாடு, விரதம், பூஜை இதை மாதிரி விஷயங்களை பயன்படுத்தணும். இன்று இரவு ஆவணி மாதத்தின் இரவில், அதாவது ஒரு ஒன்பது மணிக்கு மேலே பன்னிரெண்டு மணிக்குள்ள இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை கைகளில் ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுட்டு சொல்லுங்கள்.
Yatha Om Gate Gate Paragate Parasamgate Bodhisoha.
ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிட்டு அந்த தண்ணீரை பருகிக்கோங்க. ஓம் சரச்சுர சக்கரவாராகி நமோ நமக. ஓம் சரச்சுர சக்கரவாராகி நமோ நமக. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் தூங்கும்போது உங்கள் மனக்குழப்பமெல்லாம் நிச்சயமாக தீரும். குறைந்தது ஒரு முறை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு முறையாவது சொல்லுங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காகத்தான் அந்த வரியை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லும்போது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றல்கள் எல்லாமே உங்களை கண்டிப்பாக நெருங்கும். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல தேகமெல்லாம் நிச்சயமாக சிலிர்க்கும். அப்படி உங்களுக்கு சிலிர்த்ததுன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை மாதிரி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த மந்திரத்தை சொல்லும்போது உணர்வு பூர்வமாக நான் உணர்ந்தேன், என்னை சுற்றியுள்ள ஆற்றல்கள் என்னை வந்தடைந்தது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தால் தவறாமல் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் மந்திரத்தின் சக்தி, அந்தந்த நாள் திதி நேரத்திற்குரிய சக்தியை எல்லாரும் தெரிஞ்சுக்கும் போது அதற்கான பலன் அவங்களுக்கும் கிடைக்கும். அதனால் நம்ம வேண்டுதல்களும் ரொம்ப சீக்கிரமாக இந்த பிரபஞ்சத்தின் அருளால் நிச்சயமாக நிறைவேறுங்க. தவறாமல் இந்த ஆவணி முதல் ஞாயிறு இரவு இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிசயம் நடக்கும். கண்டிப்பாக அதை மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான சூழலும் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.